Britain Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
விஜய் டிவியில் கலக்கப் போவது யார் என்ற நிகழ்ச்சி மூலமாக அறிமுகமாக அதன் பிறகு குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலமாக பிரபலமானவர் kpy bala. இவரது தனித்துவமே டைமிங் காமெடி தான். இவர் தற்போது பல தனியார் நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அதன் மூலமாக வரும் பணத்தில் மக்களுக்கு சேவை செய்து வருகிறார். ஏற்கனவே மலைவாழ் கிராம மக்களுக்கு ஆம்புலன்ஸ் கொடுத்தார். ஆதரவற்ற பெண்களுக்கு நடிகர் லாரன்சுடன் இணைந்து ஆட்டோ வழங்கினார். அண்மையில் காது கேட்காத குழந்தைகளுக்கு ஹியரிங் எய்டு வாங்கி கொடுத்தார். இவர் செய்யும் நலத்திட்டத்திற்கு எதிராக பல விமர்சனங்கள் எழுந்தாலும் தான் செய்யும் உதவிகளை இன்ஸ்டாவில் பதிவிடுவதற்கு காரணமே பேருக்காகவோ பெருமைக்காகவோ அல்ல. என்னை பார்த்து பலருக்கும் இந்த ஈகை குணம் வர வேண்டும் என்று தான் இன்ஸ்டாவில் பதிவிடுகிறேன். மேலும் எனது போஸ்டை பார்த்து பலரும் என்னுடன் இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உதவி புரிகிறார்கள். அவர்களுக்கு நன்றி என்று bala கூறினார். சின்ன திரையில் வலம் வந்து கொண்டிருந்த பாலாவுக்கு தற்போது வெள்ளித்திரையில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ரணம் படம் இயக்குனரின் அடுத்த படத்தில் bala கதாநாயகனாக அறிமுகமாகிறார் என்று தனது இன்ஸ்டாவில் போஸ்ட் வெளியிட்டுள்ளார்.